Hi friends, welcome to our channel. நான் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, பின்னாடி தெரியுதா ஹோட்டலு, அங்கே தான் வடை வாங்க வந்தேன். வீட்டில் கேட்டேன், எதுவும் வேணுமா வடை எதுவும் வேணுமான்னு கேட்டேன். அம்மா வாங்கிட்டு வாங்கன்னாங்க. பருப்பு வடை வேணுமா, 2 பருப்பு வடை 2 உளுந்த வடை. எவ்வளோ? 2 ரியால். 2 ரியாலுக்கு 4 கொடுப்பாங்க. வாங்கியாச்சு. இப்போ நேற்று வந்து நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏர்போர்ட்டில் எதுவும் பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டேன். திருவனந்தபுரத்தில் வந்து எதுக்கு போகிறீங்க, எங்கே தங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் அங்கே என்னோடய டீட்டெயில் கொடுத்தோன்னே சரி ஓகே போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் இங்கே ரியாத்தில் வந்து ஃபுல் டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. என்னோடய இக்காமா காப்பி, பாஸ்போர்ட் காப்பி எல்லாம் கொடுத்தோன்னே அந்தளவு ஓகேன்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக வந்தாச்சு. நான் அதே மாதிரி இங்கேருந்து எப்படி போனேனோ பஸ்ஸு, அதுக்கப்புறம் 3 மெட்ரோ, அதே மாதிரி திரும்ப வந்துட்டேன். சரி, இது எதுக்காக வேண்டி இப்படி போனேன், நான் வந்து டிரைவர் தான். இப்போ கார் கேட்டால் தரத்தான் செய்வாங்க. ஏன்னா வந்து லேடிஸ் வர்றதுனால. இப்போ ஜென்ஸாக இருந்தால் நீ டாக்ஸி பிடிச்சி போன்னு சொன்னாலும் சொல்லலாம். அதனால் லேடிஸுக்கு கண்டிப்பாக வந்து உதவி செய்வாங்க. அப்போ நான் வந்து கேட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், ஒரு சவாலாக இருக்கும். இது எப்படி போயிட்டு லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து போனது. ஆனால் போனது வந்து உண்மையிலே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எனக்குமே எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு தடவையாட்டு ஃபேமிலி கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனேன். ஏன்னா இவ்வளோ நாளும் சிங்கிளில் தான் போவேன். சிங்கிளில் ஃபுல்லாக ஜென்ஸாக தான் இருப்பாங்க. நேற்று தான் வந்து ஃபேமிலி கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனேன். அதே மாதிரி ஒய்ஃபும் வந்து எல்லாரையும் பார்த்தாங்க, அங்கே உள்ள மக்கள்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்படியே ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா கேட்டேன் எப்படி அப்படின்னு, ஆமாம் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ எங்கே போனோம், சூப்பர் மார்க்கெட்டு போனோம். கொஞ்சம் பொருளெல்லாம் இல்லை, அதை போய் வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் பண்ணணும். இப்போ வந்து வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. நான் சரி வடை வாங்கிட்டு வரேன், ஏதாவது ஒன்று செஞ்சு வை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ காலையில் என்ன ஆகிப்போச்சுன்னா, இன்றைக்கி நான் வந்து வெளியில் காரை தொடச்சிட்டு இருந்தேன். அப்போ வீட்டு ஆள் வந்து உள்ளே இருந்தாங்க. சரி வீட்டு ஆள் தான் வந்துருச்சே, அப்போ ஃபோனுங்கன்னு வந்தால் நம்ம தகவல் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே ஃபோனை போட்டேன் ரூமுக்குள்ளே. அவங்க அந்த நேரம் பார்க்க ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க. அந்த நேரம் பார்க்க வீட்டிலேருந்து ஓனர் ஃபோன் அடித்து 3 தடவை ஃபோன் அடித்து எடுக்கலை, எனக்கும் கேட்கலை.
வீட்டாலும் கவனிக்கலை. அதுக்கப்புறம் மூணாவது தடவை அடிக்கும்போது இந்த உங்களுக்கு ஃபோன் வருது அப்படின்னு சொல்லி தந்தாங்க. தந்தவுடனே நான் என்ன செஞ்சேன், அதுக்கப்புறம் ரெண்டாவது அது கட் ஆகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது அடித்தேன். பாத்தியா நீ வீட்டுக்காரமாக வந்தோடனே ஃபோனை எடுக்க மாட்டேக்க பற்றியா, ஒரு நாளில் நீ மாறிட்டியே அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வெளியில் இருந்தேன், கார் தொடச்சிட்டு இருந்தேன், உள்ளே ஃபோன் இருந்துச்சு கவனிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்க, 7 மாதமாக நான் ஃபோன் அடித்தேன், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல, ஃபோன் போட்டவுடனே எடுத்துருவேன், ஆன்சர் பண்ணிடுவேன், இப்போ மாறி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இது ஒரு இன்சிடெண்ட்டு, அது நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருந்தாலும் அவங்க ஒன்றும் சொல்லலை, சரி ஓகே அப்படின்ட்டாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் இப்போ என்ன வச்சுருக்காங்க, இது வந்து சேமியா. சேமியானா இப்போ சாதா சேமியா இல்லை, இது வந்து ராகி சேமியாவாம், அதனால் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ ராகி சேமியா தான் இப்போ கிண்டி வச்சுருக்காங்க. நமக்கு எதுனாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் சாப்பிடுவேன். ராகி சேமியா இப்போ ஆளுக்கு 2 வடை.
நண்பர்களே, இப்போ எங்கே வந்திருக்கேன்னா லூலுவுக்கு தான் வந்திருக்கேன். வீட்டில் எந்த பொருளும் இல்லை, வெங்காயம் இல்லை, தக்காளி கொஞ்சம் போல் கிடக்கு, வேறு பூண்டு இல்லை, கருவேப்பிலை ஊர்லேருந்து வந்தாச்சு, முருங்கைக்காய் வந்திருக்கு. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் என்னென்ன பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்குன்னாங்க, அண்ணா இருக்குது, அதில் போய் எடுத்துக்கிடுவோம் ரூபா. இப்போ வந்து லூலுவில் தேவையான பொருளை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்னேன், முதலாளி அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி பக்கத்தில் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. சரி போயிட்டு வா அப்படின்ட்டாங்க. சரி நான் சொல்லிட்டு போகணும்ல, இப்போ நம்ம சொல்லாமல் வந்துட்டு வர்ற வழியில் ஏதாவது அசம்பாவிதம் ஆகிப்போச்சுன்னா யாரை கேட்டுட்டு போனேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீனே பார்த்துக்கோ, நீ தான் பொறுப்பு அப்படின்ட்டுவாங்க. அதனால் நம்ம சொல்லிட்டு வந்தால் நமக்கு வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல் வந்துட்டு டென்ஷன் இல்லாமல் போயிடலாம். இந்த தான் இருக்குது ஏடிஎம் மிஷினு. இதில் நம்ம பணத்தை எடுத்துகிட்டு அங்கே போவோம். ஒரு 100 ரியால் எடுக்கலாம்னு பார்த்தேன், அது ஏதோ ஃபெயில்னு வருது. 200 ரியால் எடுத்து பார்த்தேன், அதுவும் வர மாட்டேங்குது. மிஷினில் கம்ப்ளைண்ட்டாக கார்டில் கம்ப்ளைண்ட்டாக தெரியல. சரி ஓகே, இப்போ நம்ம போவோம் லூலுவுக்கு போயிட்டு அங்கே சிம்பிளாக இப்போ பொருட்களை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஓட வேண்டியதான். போயிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் குழம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அதே மாதிரி இன்றைக்கி ஸ்கூல் வந்து நேரத்தோடி முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க வந்து ஃபோன் பண்ணுறேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னாங்க. நான் ஸ்கூல் முடியும் போது அவங்க அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுவாங்க, நம்ம அப்போ போய் பிக்கப் பண்ணிக்கிட வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம லூலுக்குள்ளே போவோம்.
600.
600
எல்லாம் சேம் 600 கிராம்.
எல்லாம் சேம் தான். இது பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் 600.
இது 600 தானா?
மாஸ்க் மாஸ்க் अंदर अंदर बुச்சரி செல்லர்.
ஆ, இது கொஞ்சம் பெருசாக.
ஆமாம், இதை பாருங்க,
ஆ, 650. அதே தான்.
அதே தானா? 650. ரைட். அதை அப்போ ஒன்று போதும், ஒன்று மதி.
ரெண்டு வேணுமா இல்லை ஒன்று போதும்? ஒன்று போதும்.
ஆ, அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க.
கட் பண்ணலாமா?
ஆமாம், கட் பண்ணி கொடுத்துருங்க. நண்பர்களே, இப்போ இந்த மஞ்சப்பாறை வந்து ஒரு நண்பர் சொன்னார், கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இங்கே 17 ரியால் போட்டிருக்காங்க, 16.90. இப்போ தான் வந்து மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறைலாம் வந்து 25 ரியால் 24 ரியால் போகும். இப்போ வந்து கம்மியாக போட்டிருக்கு. நான் வந்து ஒரு மீன் இப்போ வாங்கியிருக்கேன், நாளைக்கு வைக்கிறதுக்காண்டி. அப்புறம் இங்கே ஃப்ரெஷ் மீன் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் போல். நண்பர்களே, இப்போ வந்து கொஞ்சம் அத்தியாவசியமான பொருள் வாங்கியிருக்கு. அதாவது கோதுமை மாவு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் இது வத்தல், இதெல்லாம் வாங்கியிருக்கு. ஓகே, பொருளெல்லாம் வாங்கியாச்சு. அதுக்குள்ளே வந்து ஃபோன் வந்துருச்சு, லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், அந்த இடத்துக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம வந்து போவோம்.
இது வந்து பிரிண்டரு குட்டியாக இருக்குது பாருங்கள்.
நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்தாச்சு.
இது என்ன கம்பெனி?
எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்ல, வண்டி எடுத்து போவாங்க.
இதை வந்து இதை வச்சு இந்த கேக்கில் ஏதாவது யாருக்காவது நம்ம கிஃப்ட் பண்ணுறோம், பர்த்டே பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுடைய பேர் எழுதி ஏதாவது வாழ்த்து செய்தி எழுதி அப்படியே அதை அதில் வைக்கிறது.
அதனால சொல்கிறேன். அதனால வந்து சாப்பிட்டுட்டு இறங்கிடலாம் கிளம்பிட்டு இருக்கேன். இறங்கி கொஞ்சம் கிளம்பி போயிட்டு அப்படியே தான் வந்தேன்.
இந்த இருக்குது பாருங்கள், இதே மாதிரி இது மேலே இப்படியே காமிச்சா அது ஆட்டோமேட்டிக்காகவே அது பிரிண்ட் ஆயிடுது. ஏன்னா அதை நம்ம வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், கிட்ட காமிச்சாலே போதும், அது அந்த அதுக்கு உண்டான பேப்பர் போல் இருக்குது.
என்ன சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு?
இது ஒரு கேக் கடை. இப்போ நான் கேக்கு வாங்க தான் வந்தேன். இங்கே குட்டி குட்டி கேக்கெல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
என்ன சாப்பிட? தனியாக வந்துட்டியா?
ஆனால் இது வந்து ஒரு பணக்கார கேக் கடை தான், பார்க்குறதுக்கே தெரியுது.
சாப்பிட்டு எப்போ வந்த?
இப்போ நான் வந்து இந்த பாக்ஸில் பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாட்டு சாமான் மாதிரியே இருக்குது.
சரி, டாக்டர் போயிட்டு ரிப்போர்ட்டா?
ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் சேர்ந்து சின்ன சின்னதாட்டு கேக்கு வகைகள் வச்சுருக்காங்க.
ம். என்ன சொன்னாங்க?
அதாவது இப்போது யாராவது விருந்தாளிகள் வர்றாங்கன்னா அவங்க ஒரு பாக்ஸ் ஆட்டு இந்த மாதிரி மிக்ஸாக வாங்குவாங்க.
ஆ. ம், சரி, சாப்பிட்டியலா?
கேக்கு வாங்கிட்டேன். இப்போ வந்து கேக்கு வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு தான் போனோம். காரை வந்து இந்த மெயின் ரோட்டில் இந்த சைடில் பார்க்கிங் கிடைக்காது, அதனால் நம்ம ரொம்ப தள்ளி போக வேண்டியிருக்கும்.
ம்.
ஆனால் நான் என்ன செஞ்சேன், முதல்ல எங்கே பார்க்கிங் கிடைக்குதோ அங்கே போட்டேன்.
டைம் காலையில் என்ன சாப்பாடு?
இது வந்து டக்காசுசி ரோடு. இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வேலை பார்த்தேன். அப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு அப்போ இந்த ரோட்டில் தான் நான் வந்து போவேன்.
ஆ. சரி, பஸ்ஸுக்கு போயிட்டியலா?
ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
இடையில வந்து ஒரு சிக்னல் வரும்னு நினைக்கிறேன்.
சரி, போயிட்டு வா.
குறுக்க வந்து இந்த அப்துல்லா ரோட்டில் ஒரு சிக்னல் வரும். ஏன்னா அந்த இடங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக தூய்மையாக வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. சவுதியில் வந்து நிறைய இடங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
நீ போனியா? போயிட்டு வந்துரு.
இது பாருங்கள், அந்த செடிகள்லாம் அந்த அழகாட்டு சூப்பராக அதை ஒரு டிசைன் மாதிரி அந்த இது இரும்பு ஜாலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
சரியா? போயிட்டு கவனமாக வந்து பேசினா தான் அவங்க ஏதாவது கேட்க உண்மையா போட்டாளா?
நண்பர்களே, இப்போ நான் வந்து ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், அதாவது
மண்ணை தூசியை வந்து எப்படி அது வந்து உறிஞ்சுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த மேகமாக வானமான்னு தெரியல, இந்த தூசி எல்லாம் அப்படியே வந்து சுழண்டு அப்படியே மேலே போகுது. நான் வந்து சவுதிலையும் சரி குவைத்துலேயும் சரி பார்த்திங்கன்னா வந்து சில நேரம் நமக்கு இந்த பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரியாது. வானமும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே தூசி கலந்த வானமாக இருக்கும் சில நேரம். அது என்ன எதனால இப்படி இருக்குது அப்படின்னு நானும் ரொம்ப யோசிப்பேன். அதே மாதிரி மழை பெய்யும் போதும் பார்த்திங்கன்னா காரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மண் கலந்த தண்ணியை தொளிச்சு விட்ட மாதிரி அப்படி இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தூசியை வந்து உறிஞ்சி எடுக்கிறது பார்த்திங்களா, இதுதான் காரணம். இந்த தூசி எல்லாம் வானத்தில் அப்படியே பரவி அப்படியே மேலே தான் நிற்கும். அதுக்கப்புறம் மேலேருந்து அது கீழே வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஆனால் போகிறது ஈஸியாக போகுது. அப்போ மழை பெய்யும்போது தான் அந்த தூசியும் அந்த தண்ணியும் சேர்ந்து கீழே வருது. அதனால் மழை தண்ணி வந்து நம்ம சுத்தமான தண்ணி அப்படின்னு சொல்லி நினைக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாது. இது இந்த தூசி கலந்த தண்ணி தான் வரும். இந்த புயல் வந்து கரையை கடக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ அந்த டென்ட்டு கிட்ட தான் வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. இது அப்படியே இப்போ மூவ் ஆகி இப்போ தெருப்பக்கம் வந்துருச்சு பாருங்கள். தெருப்பக்கம் வந்து ஃபுல்லாக ரோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தூசி மேலே போக மாட்டேங்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் வந்து நம்முடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு தடவையாக லைஃப்பில் வந்து ஃபேமிலியோடி நான் வந்து உம்ரா போகலான்னு சொல்லிட்டு நல்ல பஸ்ஸு நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல சுமூத்தாக நல்ல சொகுசாக ஜம்முன்னு இருக்குது. சவுதி மியா மியா மஜ்பூத்.
تمام، كله 100 100، كله عندي، كله 100 100.
ஓகே.
വലൈക്കും സലാം.
நாட்டில் விட.
കോഴിക്കോട്.
Fathima Sana.